மாதிரி நாங்களை மேல ஏத்தி வச்சு இந்த மாகாண சபை தேர்தல உங்களை உரிக்காம நான் விட மாட்டேன்டா. 5600 கோடிக்கு மரக்கறி இறக்குமதி செஞ்சிருக்க. இன்னைக்கு முல்லைத்தீவு மாவட்டம் பிச்சைக்கார மாவட்டமா இருக்கு. சோத்துக்கு வழியில்லாம இருக்கிறான். இன்னைக்கு மீனை பிடிச்சு போட்டு வந்து சந்தைப்படுத்த முடியாம கருவாடு போட்டு காய வைக்கிறான். நீ முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒழுங்கு மேலக்கூடிய என்பி பெருசாக இருந்த பரதேசி என்ன பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கிற? என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற நீ? என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற நீ? அரசியலுக்கு உன்னை யாரு அழைச்சு வந்தது? நீங்கள் தான் அரசியலுக்கு வந்தீங்க. மக்கள் உங்களை கூப்பிடல. நீங்கள் தான் அரசியலுக்கு வந்தீங்க. வந்தனே மக்களுக்கு சேவை செஞ்சியா? செஞ்சியா? ஜேவிபியினுடைய தலைவர் இன்னைக்கு யாழ் மாவட்டத்தில் ஒரு தீவுல வந்து படுகொலை செய்யப்பட்டார். அவருக்கு போய் வணக்கம் செலுத்த முடியல அனுரா. இன்றைக்கு வந்து 87 8700 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ், அதாவது 3500 கோடி லட்சம் இலங்கை ரூபாய் கடன். இந்த அரசாங்கம் மட்டும் இதுவரைக்கும் 6 பில்லியன் 6000 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கடனா பெற்றிருக்கு. உங்களுடைய அரசாங்க சாதனை ஒரு வருஷத்துல 6000 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கடனா பெற்றிருக்கு உங்களுடைய அரசாங்கம். தமிழ் தேசியம் படி நீ பேசாத.
ஒரு இனத்தினுடைய தேசியம் என்றா என்னன்னு சொல்லுங்க.
தமிழ் தேசியம் நீங்க பேசக்கூடாது, சரியா?
ஒரு இனத்தினுடைய தேசியம் என்றா என்னன்னு சொல்லுங்க.
விடுதலை புலிகளை பற்றி அச்சமில்லாத நீ என்ன மண்ணாங்கடி தடையை போட்டு வச்சுக்கிற பயில சொல்றா.
நீங்க முதல்ல
6 அரசாங்கத்தை படிக்கிற ஏன் போட்டு வச்சுக்கிற பயில சொல்லு, பயில சொல்லுங்க.
விடுதலை புலிகளை பற்றி கதைக்கிறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை. விடுதலை புலிகளும் அல்லது இறந்த மாவீரர்களும் அந்த தலைவரும் என்றது புனிதமானவர்கள். அவர்களை கதைக்கிறதுக்கு இன்றைக்கு யாருக்கும் அருகதை இல்லை.
அதப்படி நீ கேட்க கூடாதப்பா.
தமிழ் தேசியம் என்றா என்னன்னு நீங்க சொல்லுங்க.
அதப்படி எங்களை இனத்தை அழிச்சவன் வந்து கேட்க கூடாது.
தமிழ் தேசியம் என்றா என்னன்னு நீங்க சொல்லுங்க.
சிங்கள கட்சியோட போட்டியிற ஒரு வெங்காயம் வந்து கேட்க கூடாது.
நோ, தமிழ் இதுதான் உங்களுடைய பிரச்சனை.
அதை பத்தி தமிழ் சிங்கள.
என்னண்டா வன்னிமைந்தன் எந்த ஒரு நடவடிக்கை செய்யறதுக்கும் தகுதியற்றவர்கள் அதை நடத்த முடியாது.
அப்ப தேர்தல்ல நீங்கள் வன்னி மாவட்டத்துல தேர்தல்ல போட்டியிட நான் முன்னாள் போராளி, எங்களோட ஒரு காணையான எதுக்கு பிரச்சாரம் செஞ்சீங்க? எதுக்கு பிரச்சாரம் செஞ்சீங்க? நீங்கள் தேர்தல பாராளுமன்ற கொஞ்சம் பாருங்க, விடுதலை புலிகள் உங்களுக்கு முன்னிலைப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க என்றால் நீங்கள் வன்னி மாவட்ட தேர்தலில் நிற்கின்ற பொழுது எதற்காக நான் விடுதலை புலிகளுடைய உறுப்பினர் எங்களை விட ஒருவர் இறந்து விட்ட காணாமல் எதுக்கு பரப்புரை பண்ணீங்க?
ஒருபோதும் நாங்கள் அந்த பேரை உச்சரித்தது இல்லை.
அப்ப அதுக்கு எதுக்காக விடுதலை புலிகள் இழுத்து பேசுனீங்க? சரி, அப்ப உங்களோட ஜேவிபி உங்களோட ஆளுங்கிற ஜேவிபி அடக்குறது கொஞ்சம் பாருங்க.
பயங்கரவாதம் என்றது சிங்கள பயங்கரவாதம் இருக்கலாம், முஸ்லீம் பயங்கரவாதமாக இருக்கலாம், அது தமிழ் பயங்கரவாதமாக இருக்கலாம்.
சரி, உங்களோட ஜேவிபி அடக்குவதற்காக போடப்பட்ட சட்டத்தை எடுக்க முடியாத வக்கில்லாத அரசாங்கம், வக்கில்லாத நீங்களும் என்ன தமிழ் தேசத்தை பற்றி என்ன மண்ணாங்கட்டி பேச வந்துக்கிறீங்க?
எந்த ஒரு நடவடிக்கை செய்யறதுக்கும் தகுதியற்றவர்கள் அதை நடத்த முடியாது.
அப்ப தேர்தல்ல நீங்கள் வன்னி மாவட்டத்துல தேர்தல்ல போட்டியிட நான் முன்னாள் போராளி, எங்களோட ஒரு காணையான எதுக்கு பிரச்சாரம் செஞ்சீங்க? எதுக்கு பிரச்சாரம் செஞ்சீங்க? நீங்கள் தேர்தல பாராளுமன்ற கொஞ்சம் பாருங்க, விடுதலை புலிகள் உங்களுக்கு முன்னிலைப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க என்றால் நீங்கள் வன்னி மாவட்ட தேர்தலில் நிற்கின்ற பொழுது எதற்காக நான் விடுதலை புலிகளுடைய உறுப்பினர் எங்களை விட ஒருவர் இறந்து விட்ட காணாமல் எதுக்கு பரப்புரை பண்ணீங்க?
ஒருபோதும் நாங்கள் அந்த பேரை உச்சரித்தது இல்லை.
அப்ப அதுக்கு எதுக்காக விடுதலை புலிகள் இழுத்து பேசுனீங்க?
ஒருபோதும் நாங்கள் அப்படியான பரப்புரையை நாங்கள் செய்யல. விடுதலை போராட்டம் என்றால் அது நிறைவு பெற்ற ஒரு போராட்டம், சரியா?
அப்ப நீங்க சொல்வதெல்லாம் உண்மை அப்படியா? அப்ப நீங்க சொல்வது நான்
நிறைவு பெற்ற ஒரு போராட்டம். அதை பற்றி கதைக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி ஏன்னு சொன்னால் விடுதலை புலிகள் என்று அடுத்த ஸ்டெப் இருக்கா?
அப்ப நிறைவு பெற்ற போராட்டம், அப்ப நிறைவு பெற்ற போராட்டம் என்றால் ஐயா
சரி, ஏன் நீங்க உங்களை நான் வாடுறேன். விடுதலை புலிகளை பத்தி ஏ பிளானை பொறுத்தோம், பி பிளான் இருக்கா உங்கள்கிட்ட?
ஐயா சரி, நிறைவு கொஞ்சம் பாருங்க.
என்ன பி பிளான் உங்கள்ட்ட அதை சொல்லுங்க.
சரி, விடுதலை புலிகள் இங்க வாங்க, இங்க பாருங்க. இப்ப நீங்க சிக்கிறீங்க பாருங்க, கொள்ளு கொடுத்து அடிவாண்டீங்க பாருங்க. இப்ப அப்படி விளக்கவா? இப்ப விடுதலை புலிகள் அண்ணன் நான் தர்க்கம் புரியும், உங்களோட சண்டைக்கு நான் வரையில தர்க்கம் புரியும், அண்ணன் கூட நான் சண்டைக்கு தர்க்கம் புரியுது, அவ்வளவுதான். இது தர்க்கம் மட்டும்தான், அப்படிதான் நீங்க பார்க்கணும். இப்போ நீங்கள் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டது, இனி மூளை வர மாட்டார்கள், வாழ்த்துக்கள் பாராட்டுகள், அப்படித்தானே? அப்படிதான் நீங்க சொல்றீங்க, ரைட். அப்படி என்றால் எதுக்கு பயங்கரமான தடை சட்டத்தை வச்சுக்கிறீங்க? ஏன் போட்டு வச்சுக்கிறீங்க? எதுக்கு வெளிநாட்டில் வரக்கூடிய 368 பேருக்கு எதிராக வெளிநாட்டில், கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய
பயங்கரவாத தடை சட்டம் வெறுமனே விடுதலை புலிகளுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் என்றது யார் சொன்னது உங்களுக்கு? பயங்கரவாத தடை சட்டம் வெறுமனே விடுதலை புலிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் என்று உங்களுக்கு யார் சொன்னது?
சரி, அப்ப உங்களோட ஜேவிபி, உங்களோட ஆளுகிற ஜேவிபி அடக்குறது, கொஞ்சம் பாருங்க.
பயங்கரவாதம் என்றது சிங்கள பயங்கரவாதம் இருக்கலாம், முஸ்லீம் பயங்கரவாதமாக இருக்கலாம், அது தமிழ் பயங்கரவாதமாக இருக்கலாம்.
சரி, உங்களோட ஜேவிபி அடக்குவதற்காக போடப்பட்ட சட்டத்தை எடுக்க முடியாத வக்கில்லாத அரசாங்கம், வக்கில்லாத நீங்களும் என்ன தமிழ் தேசத்தை பற்றி என்ன மண்ணாங்கட்டி பேச வந்துக்கிறீங்க? 368 பேருக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய 368 பேருக்கு எதுக்கு தடை போட்டு வச்சுக்கிறீங்க நீங்க?
உங்களுக்கு நாங்கள் முதல்ல வந்து வடிவ அண்ணா கேட்டுக்கொள்ளுங்க, வடிவ அண்ணா கேட்டுக்கொள்ளுங்க, சும்மா கேட்டுக்கொள்ளுங்க, ஒரு நிமிஷம் கேட்டுக்கொள்ளுங்க.
எதுக்கு தடை போட்டு வச்சுக்கிறீங்க நீங்க?
எனக்கு நீங்க தமிழ் தேசியம் என்றா என்ன சொல்லுங்க?
தமிழ் தேசியம் அதை பற்றி நீ பேசாத, தமிழ் தேசியம் நீங்க பேசக்கூடாது, சரியா?
ஒரு இனத்தினுடைய தேசியம் என்றா என்ன சொல்லுங்க? ஒரு இனத்தினுடைய தேசியம் என்றா என்னன்னு சொல்லுங்க.
விடுதலை புலிகளை பற்றி அச்சமில்லாத என்ன மண்ணாங்கட்டி தடையை போட்டு வச்சுக்கிறேன், பதில சொல்றா.
நீங்க முதல்ல
ஆறு சங்கப்பட்டிருக்கிற ஏன் போட்டு வச்சுக்கிற?
விடுதலை புலிகளை பற்றி கதைக்கிறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை.
பதில சொல்லு, பதில சொல்லுங்க.
விடுதலை புலிகளும் அல்லது இறந்த மாவீரர்களும் அந்த தலைவரும் என்றது புனிதமானவர்கள். அவர்களை கதைக்கிறதுக்கு இன்றைக்கு யாருக்கும் அருகதை இல்லை.
அதை பற்றி நீ கேட்க கூடாதப்பா.
தமிழ் தேசியம் என்றா என்னன்னு நீங்க சொல்லுங்க.
அதை பற்றி எங்களை இனத்தை அழிச்சவன் வந்து கேட்க கூடாது.
தமிழ் தேசியம் என்றா என்னன்னு நீங்க சொல்லுங்க.
சிங்கள கட்சியோட போட்டியிடுற ஒரு வெங்காயம் வந்து கேட்க கூடாது.
நோ, தமிழ் இதுதான் உங்களுடைய பிரச்சனை.
அதை பற்றி தமிழ என்ன வந்து சிங்கள முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர்கிட்ட நான் 5 கேள்வி வைக்கிறேன்.
என்னண்டா வன்னிமைந்தன்
5 கேள்விக்கு பதில தாப்பு. நான் பேச வரேன், தம்பி கூட அண்ணன் பேச வரேன், சரியா? நான் பேச வரேன். இப்ப நாங்க ஜேவிபி இந்த பயங்கரவாத தடைச்ச ஜேவிபிக்கு போடப்பட்டதெல்லாம் ஏன் இந்த சட்டத்தை நீங்க எடுக்கல? யாழ்ப்பாணத்துக்கு 2 முறை ஜனாதிபதி அனுரா கௌரவ ஜனாதிபதி வந்து போனாரில்ல, ஜேவிபியினுடைய தலைவரை படுகொலை செய்யப்பட்டது யாழ்ப்பாணத்தோட தீவில வச்சு. ஏன் அங்க போய் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தல? ஏன் செலுத்தல? நீங்க ஏன் செலுத்தல? நீங்கள் ஒரு போராளின்னு சொல்லுகிற, அது முல்லைத்தீவு மாவட்டத்துடைய NPP அரசாங்கத்தினுடைய அமைப்பாளர் நீங்க சொல்றீங்க. சரி, நீங்கள் ஒரு போராளியா இருந்தால் ஒரு உங்களை போல ஒரு காணாமலாக்கப்பட்ட இருந்தால் நான் உங்கள்கிட்ட ஒரு தம்பிக்கிட்ட ஒரு அண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன அப்படி என்றால், முல்லைத்தீவில் அந்த முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை. அந்த அந்த அது இனப்படுகொலை என்பதை ஏன் உங்களோட அரசு சொல்லல? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? 3 கேள்விக்கு பதில தாங்க.
வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. சரி, என்ன நீங்க கேட்கறது நான் பதில் சொல்றேன், எனக்கு பதில் சொல்ல டைம் விடுங்க. என்னன்னா நீங்க எனக்கு பதில் சொல்ல டைம் விடணும். என்னண்டா ஒரு குற்றவாளி, உதாரணமா ஒரு குற்றவாளி கண்ணுக்கு முன்னால ஒரு தடவை ஒரு ஆள் படுகொலை செய்கிறார். நாங்கள் அதை கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து காவல்துறை கைது செய்யுது. ஆனால் நீதிமன்றத்தால தீர்ப்பு வழங்கப்படும் வரையில் அவர் சந்தேக நபர். இன்றைக்கு உண்மையில சொல்ல போனால் இன்றைக்கு இலங்கையில நடந்ததோ இல்லை தமிழ் மக்களுக்கு இடம்பெற்றதோ ஒரு இனப்படுகொலை என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கான நீதியையோ அதுக்கான தீர்வையோ யார் கொடுத்தது? இன்றைக்கு எத்தனையோ உலக நாடுகள் வந்து தமிழர்களுக்கு அப்படி கனடாவில் வந்து அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் எல்லாம் சொல்லலாம்.
இப்ப நான் உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டேன்? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, கேட்ட கேள்விக்கு நேரா பதிலுக்கு வாப்பா.
மைந்தண்ணா கொஞ்சம் பொறுங்க, மைந்தண்ணா பாருங்க. நீங்க அதாவது வந்தன்னா அண்ணா விவாதம் என்று சொன்னால் நீங்க விடை எழுதி வச்சு போட்டு கேட்காதீங்க.
ஏன் நான் கூட என்ன கேள்வி கேட்டேன், உங்களோட பதில் இல்லையா? எதுக்கு இந்த ஓட்டு மாத்து உருட்டு? எதுக்கு ஓட்டு மாத்து உருட்டு எதுக்கு ஏறீங்க? எதுக்கு உருட்டுறீங்க? நான் கூட என்ன கேள்வி கேட்டேன்? முள்ளி வாய்க்கால் தொடர்பாக உங்க அரசியல் நிலைப்பாடு என்ன? நீங்க என்ன சொல்லிக்கணும்? அண்ணன் இது செய்த இனப்படுகொலை தான், அது பிறகு அப்படியே பிறகு பயன் சொல்லிக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க உலக
அது நீங்க கேட்ட, அது நீங்க நினைச்ச விட அண்ணா, அது நீங்க நினைச்ச விட, நீங்க வச்ச கேள்விக்கான பதில நான் சொல்றேன்.
அப்ப நீங்க அப்ப நீங்கள் யாருக்கு அரசியல் செய்ய வாரீங்க? நீங்கள் யாருக்கு அரசியல் செய்ய வாரீங்க? நீங்கள் யாருக்கு அரசியல் செய்ய வாரீங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கான பதில நான் சொல்றேன்.
ஒரு தமிழனா, ஒரு விடுதலை, ஒரு முன்னாள் போராளி, ஒரு காணாமல் ஆக்கப்பட்டேன்னு சொல்ற நீங்கள் ஒரு சிங்களத்தின கூலிக்க போட்டியிட்டு நீ தமிழ் தேசியத்தை காப்பன், தமிழ் தேசியம் இரண்டு கேட்க வரீங்கடா. நீங்கள் அடிப்படை முட்டாள் இல்லாம வேற யாராக்குனீங்களப்பா? இப்ப இந்த கேள்வி நாங்க வைக்காம வேற என்ன செய்வோம்?
வன்னி மைந்தன் ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க. இதுவரையும் எங்களை தேசியவாதிகள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கலாம், இல்ல தமிழ் தேசிய கட்சிகளா இருக்கலாம், எத்தனை கட்சிகள் கூட இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதங்கள் அவலத்தையும் பெற்றுக்கொண்டு
நான் மற்ற கட்சியை பற்றி பேசலையே. அப்போ நான் உங்களோட கட்சியை பற்றி தான், NPP அரசாங்கத்தை பற்றி தான் பேசுறேன். நீங்க NPP அரசாங்கத்துக்கு வாங்க.
எங்கட பொறுத்த மட்டும் அண்ணா, வடிவா கேட்டுக்கொள்ளுங்க, எங்கட பொறுத்த மட்டும் இந்த
நீங்கள் முல்லைத்தீவு மாவட்ட NPP அரசாங்கம் என்றால் உங்களுடைய சேவையை பற்றி சொல்லுங்க. நீங்க எதுக்கு மற்ற கட்சியை பற்றி கதைக்கிறீங்க?
வடிவா கேளுங்க அண்ணா, நீங்க கதைக்க விட்டா தானே, நீங்களே கதைச்சு கொண்டே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படி என்னென்னு போட்டு கொண்டிருக்கிறது?
நீங்கள் சரி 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 முல்லைத்தீவு.
ஆல் இந்தியா ரேடியோ மாதிரி நீங்களே பேசி கொண்டிருக்கிறீங்க. எங்கட கருத்தையும் கதைக்க விடுங்க.
அப்புறம் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லப்பா.
ஒரு விவாதம் என்று சொன்னால், ஒரு கருத்தரங்கு என்று சொன்னால், ஒரு விவாதம் என்றால் ஒரு ஒரு லைவ் நடத்தினால் நீங்க முதலாவது எங்கட கருத்தையும் கேட்கணும்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அப்புறம் என்ன செய்யறது?
இடையில நீங்க வந்து குறுக்கிடக்கூடாது.
சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லப்பா.
என்னன்னா நாங்க என்னத்தை சொல்ல வாரோம்ன்றது உங்களுக்கு தெரியாது.
சரி, நான் கேட்ட கேள்விக்கு நீ சொன்ன பதில் என்ன?
நான் ஆனாவில இருந்து ஆவண்ணா போக கிடையாது, நீங்க அகைனத்துக்கு வந்து முடிக்க கூடாது.
சரி, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? அதுக்கு பதில் என்ன சொல்லுங்க.
விசாரணை முடிஞ்சாதான் அதுல நிலப்பாடு முடிக்க முடியும்.
யார் யாரை விசாரிக்கிறது?
அதான் நீங்க சர்வதேசத்திட்ட போய் ஐநா விட்ட நிக்கிறீங்களே, நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு இலங்கையிட்ட தீர்வு இல்லை.
யார் விசாரிக்கிறது? அப்ப இலங்கை விசாரிச்சீங்கன்னா ஐக்கிய நாடு சபை என்ன சொல்றது? சர்வதேச விசாரணைக்கு இலங்கை கொண்டு வந்து நீங்க ஏன் அவனை போய் காலில் பிடிச்சு கெஞ்சி, நீ ஏன் காலில் பிடிச்சி கெஞ்சுற? இலங்கை ஐக்கிய நாடுகள் யாரு?
யார் காலை பிடிச்சி கெஞ்சினது? யார் காலை பிடிச்சி கெஞ்சினது?
இந்த ஐயா உங்களுக்கு தெரியாதா? ஒண்ணும் தெரியாதா? இது தெரியாதா உங்களுக்கு?
நீங்க உங்களுக்கு அது யார் யார காலை பிடிச்சி கெஞ்சினது?
இல்ல உங்களுக்கு தெரியாதா? ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய அந்த முக்கியமான பொறுப்பாளர்கள், அதிகாரிகள் இலங்கைக்கு இந்த முறை 2 முறை வந்திருந்தாங்க. அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இந்த விசாரணையை நீங்க தீர்ப்பெடுக்கணும் என்று. அதுக்கு சொல்லப்பட்ட விடயம், உள்நாட்டுக்குள் விசாரித்து உள்நாட்டு தீர்ப்பாயத்தின் ஊடாக விசாரித்து நாங்கள் தீர்ப்பை கொடுப்போம் என்று நீங்கள் பல முறை 15 வருஷமா ஏமாத்திட்டீங்க இல்லையா? ஒவ்வொரு அரசாங்கம் செய்தது. இந்த அனுர அரசாங்கம் கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு தெரியாத என்ன பயிர் சொல்ல விடுங்க.
15 வருஷமா நாங்கள் தேசிய மக்கள் சக்தியா 15 வருஷமா ஆண்டது. என்னய்யா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் காய்ச்ச மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு தெரியாத என்ன பயிர் சொல்ல விடுங்க.
அதான் நாங்க 76 வருஷமா இன்றைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஜிஜி பொன்னம்பலம் அமைச்சராக இருந்தது 1947ஆம் ஆண்டு.
நான் 76 நான் ஜிபிபி நான் அதை கேட்கல.
அந்த காலத்துல இருந்து நீங்கள் தமிழ் மக்களுக்கு செய்தது முழுக்க துரோகம். இன்று வரைக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் என்று நீங்கள் அவ்வளவு பேரும் செய்து கொண்டிருக்கிறது துரோகம்.
நான் அதை
விடுதலை புலிகளையோ அல்ல விடுதலை புலிகள் போராட்டத்தையோ கொச்சப்படுத்துறதுக்கு யாருக்கும் தகுதியும் இல்லை, அது எனக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா?
அது வேற புனிதமான போராட்டம். அது ஒரு பக்கத்துல வைங்க. ஏன் நீங்க புலி பூச்சாண்டி காட்டுறீங்க?
நான் கூட என்ன கேட்டேன் இப்ப?
அரசியல் செய்ய வந்தா அரசியல் செய்யுங்க.
நான் இப்ப அதை நீங்க அதைத்தான் சொல்லணும்.
வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு அரசியல் தெரியாட்டி நான் சொல்லித்தாரன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், பாராட்டு பாராட்டு பாராட்டு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
65ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி ஆரம்பிக்கப்பட்ட நேரம் அது சரியா இயங்கி இருந்தேன்னு சொன்னா 76ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் என்ற ஒரு அமைப்பே
உங்களை மாதிரி நான் ஆக்களை மேல ஏத்தி வச்சு இந்த மாகாண சபை தேர்தல உங்களை உரிக்காம நான் விட மாட்டேன்டா. 5600 கோடிக்கு மரக்கறி இறக்குமதி செஞ்சிருக்க. இன்னைக்கு முல்லைத்தீவு மாவட்டம் பிச்சைக்கார மாவட்டமா இருக்கு. சோத்துக்கு வழியில்லாம இருக்கிறான். இன்னைக்கு மீனை பிடிச்சு போட்டு வந்து சந்தைப்படுத்த முடியாம கருவாடு போட்டு காய வைக்கிறான். நீ முல்லைத்தீவு மாவட்டத்துல ஒழுங்கு மேலக்கூடிய என்பி பெருசாக இருந்த பரதேசி என்ன பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கிற? என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற நீ? என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற நீ? அரசியலுக்கு உன்னை யாரு அழைச்சு வந்தது? நீங்கள் தான் அரசியலுக்கு வந்தீங்க. மக்கள் உங்களை கூப்பிடல, நீங்கள் தான் அரசியலுக்கு வந்தீங்க. வந்தனே மக்களுக்கு சேவை செஞ்சியா? செஞ்சியா? ஜேவிபியினுடைய தலைவர் இன்னைக்கு யாழ் மாவட்டத்தில் தீவுல வந்து படுகொலை செய்யப்பட்டார். அவருக்கு போய் வணக்கம் செலுத்த முடியல அனுரா. இன்றைக்கு வந்து 87 8700 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ், அதாவது 3500 கோடி லட்சம் இலங்கை ரூபாய் கடன். இந்த அரசாங்கம் மட்டும் இதுவரைக்கும் 6 பில்லியன் 6000 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கடனா பெற்றிருக்கு. உங்களோட அரசாங்க சாதனை ஒரு வருஷத்துல 6000 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கடனா பெற்றிருக்கு உங்களோட அரசாங்கம். இதுக்கு பக்கு இல்ல. ஆனா இங்க வா தம்பி, நான் உங்களோட கட்சியை பற்றி தான் கதைக்கிறேன் ஐயா. நீங்கள் உங்களோட கட்சியை தான் உங்க கட்சியோட நிலப்பாட்டை சொல்லுங்க ஐயா. ஆனா நான் முல்லைத்தீவு மாவட்டத்துல நாங்க இவ்வளவு செஞ்சிருக்கிறோம். உங்களோட கட்சியை பற்றி கதைக்க சொன்னா நீங்க எதுக்கு மற்ற கட்சியை எழுக்கிற? ஏன் பாழுகிற? 76 அரசியலை பற்றி 76 அரசியல் கால அரசியலை நாங்கள் உடைத்து தள்ளுவோம், நாங்கள் புதுமை படைப்பண்ண வந்தீங்க. வன்னி மாவட்டத்துல நீங்கள் ஊழல் ஒழிக்க வந்த கட்சி, நீங்கள் உங்களோட பிரதேச சபை என்ன வருமானம் என்ன சொல்லு சொல்லப்பா. நான் 5 கேள்வி கேட்கிறேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை ரோடு இருக்குது? முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது? முல்லைத்தீவு மாவட்டத்துல மக்கள் தொகை எவ்வளவு? முல்லைத்தீவு மாவட்டத்துல விதவை பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை குளம் இருக்குது? முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்துல எத்தனை குளத்தை நீங்க புனரமைப்பு செஞ்சீங்க? முல்லைத்தீவு மாவட்டத்துல இந்த ஒரு வருஷத்துக்குள்ள விடுவிக்கப்பட்ட காணியின் மொத்த தொகை எவ்வளவு? முல்லைத்தீவு மாவட்டத்துல இருக்கக்கூடிய ராணுவத்தின தொகை எவ்வளவு? பதில் சொல்லப்பா, சொல்லப்பா, பதில சொல்லு. என் கேள்விக்கு பதில சொல்லப்பா. அரசியல்வாதினா பதில சொல்லு. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை தார் ரோடு இருக்குது? முல்லைத்தீவு மாவட்டத்தில் எத்தனை பாலங்கள் இருக்குது? முல்லைத்தீவு மாவட்டத்தில் மேம்பாலங்கள் எத்தனை இருக்கு? பதில சொல்லப்பா. முல்லைத்தீவு மாவட்டத்துடைய ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்துடைய பிரதேச சபை எத்தனை பிரதேச சபை இருக்குது? அதுல வருமானம் எவ்வளவு? அந்த வருமானத்துல மக்களுக்கு செய்த செலவு செய்த தொகை எவ்வளவு? பதில சொல்லப்பா, பதில சொல்லப்பா. மீட் பண்ணி பண்ணீங்க பதில சொல்லிப்போ. இந்த கேள்வி எதுக்கும் பதில் பெறாது உங்கள்கிட்ட. வன்னி மைந்தன் நீங்க வர்றன் மடக்கப்பட முள்ளி வாய்க்கால என்ன கேள்வி கேட்டேன்? முள்ளி வாய்க்காலத்துல உங்க அரசியல் நிலைப்பாடு என்ன? அது விரைவில் அறிவிப்பார். முடிஞ்சது பதில். ஏன் இல்ல அது விரைவில் கொஞ்சம் பொறுங்க. விரைவில் பாராளுமன்ற தேர்தல் முடியணும்னு சொன்னீங்க, உள்ளாட்சி தேர்தல் முடியணும்னு சொன்னீங்க. இன்றைக்கு அந்த மக்களுக்கு இல்ல. 1 லட்சம் பேரை திரட்டி கொடுத்தது இந்த அனுரா ஐயா தான் இல்லையா? அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இன்னைக்கு முல்லைத்தீவு மாவட்டம் என்பது வறுமைக்குள்ளாக்கப்பட்ட முதலாவது இலங்கையில முதலாவது வறுமைக்குள்ளாக்கப்பட்ட கிராமங்கள் மாவட்டத்துல முதலாவது மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம், இரண்டாவது தமிழ் கிழக்கு மாவட்டம் அம்பாறை மாவட்டம். அப்ப இந்த இலங்கையில 9 மாகாணங்கள் இருக்கிறது. அந்த 9 மாகாணங்களில் தமிழருடைய வடகிழக்கு 2 மாகாணங்கள் தான் பிச்சைக்கார மாவட்டமா 2 மாவட்டம் இருக்கு. வடக்கு மாநிலத்துல வந்து முல்லைத்தீவு மாவட்டமும் கிழக்கு மாவட்டத்துல வந்து அம்பாறையும் இருக்கு இல்லையா? அப்ப முல்லைத்தீவு மாவட்டம் பிச்சைக்கார மாவட்டத்தை முன்னேற்ற வந்த 76 ஆண்டு காலமா ஆண்ட 9 ஜனாதிபதிகள் செய்யாத சேவையை இந்த ஆளும் அனுர அரசு செய்ய வந்த புதல்வரே வாருங்கள் பதில் தாருங்கள், தரமாட்டேங்கிறாரு.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மொத்த வருமானம் என்ன சொல்லுங்க? முல்லைத்தீவு மாவட்டம் அமைப்பட்ட நான் கேட்கிறேன், முல்லைத்தீவு மாவட்டத்தின் மொத்த வருமானம்
ஒரு நிமிஷம் பாருங்க. நீங்களே மீட் பண்ணாதீங்க. நீங்க மீட் பண்ண யார் மீட் பண்றது?
நான் பண்ணல, நீங்க தான் படிக்கிறீங்க, நான் பண்ணல.
நீங்க மீட் பண்ணாதீங்க.
சொல்லுங்க ஐயா, முல்லைத்தீவு மாவட்டத்தின் மொத்த வருமானம் என்ன?
நான் பண்ண இல்ல. ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு நிமிஷம். சரி, ஓகே. முல்லைத்தீவு மாவட்டத்தை பத்தி நான் சொல்ற வடையா கேளுங்க. முல்லைத்தீவு மாவட்டம் 4 பிரதேச சபை.
நான் உங்களை 5 கேள்வி கேட்கிறேன், கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. நான் உங்களை 5 கேள்வி கேட்கிறேன் ஐயா, நீங்க மக்கள்.
ஒரு நிமிஷம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்றேனே. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்றோம். அதுக்கு பிறகு நீங்க அடுத்த கேள்வியை கேளுங்க. ஒரே கேள்வியை கேட்காதீங்க. முல்லைத்தீவு மாவட்டம் வந்து 4 பிரதேச சபை, 6 பிரதேச செயலகம், 632 கிராமம், 136 GS division, 137 தேர்தல் தொகுதி, 1,47,000 மக்கள் இருக்கின்ற ஒரு மாவட்டம் தான் முல்லைத்தீவு மாவட்டம். 228 பெரிய குளங்களும் 228 சிறிய குளங்கள், நடுத்தர குளங்கள், 228 சிறிய குளங்களும் 17 நடுத்தர குளங்களும் 3 பெரிய குளங்களையும் கொண்டு அமைக்கப்பட்ட மாவட்டம் தான் முல்லைத்தீவு மாவட்டம். சரியா? அங்க 129 பாடசாலைகள் இருக்கு, 3 தேசிய பாடசாலைகள் உட்பட. சரியா? இதை விட உங்களுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி என்ன தெரியணும்?
சரி, இப்போ எத்தனை குளங்களை நீங்க புனரமைப்பு செஞ்சீங்க? எத்தனை குளம் வந்து நீர் இல்லாம இருக்கு சொல்லுங்க பாரு.
இப்போ புனரமைப்பு செய்யப்பட்ட குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து 23 குளம் இதுவரையும் கட்டாம உடைஞ்சு போயிருக்குது. அந்த குளத்துகளுக்கான 12 குளத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கு.
சரி, அதுக்கு எப்ப காசு கொஞ்சம் பாருங்க, அதுக்கு எப்ப காசு ஒதுக்கிறீங்க? எந்த குளம் உடைஞ்சு போயிருக்கு?
அது இந்த வரவு செலவு திட்டத்துல போன வரவு செலவு திட்டத்துல அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
சரி, எந்த குளத்துக்கு காசு ஒதுக்கிறீங்க? கொஞ்சம் பாருங்க ஐயா, கொஞ்சம் பாருங்க.
அதுக்கான வேலை
எந்த குளத்துக்கு காசு ஒதுக்கி நீங்க சொல்லுங்க. எத்தனை குளம் உடைஞ்சிருக்கு? எத்தனை குளம்? அது எந்தெந்த குளங்கள் பேரை பட்டியல் எடுக்க, அதுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கிறீங்க? எப்ப அந்த காசு ஒதுக்கிறது? யார் ஒதுக்கிறீங்க சொல்லுங்க ஐயா.
இது அதாவது எங்களுடைய NPP அரசாங்கத்துல முதலாவது ஒதுக்கீட்டு நிதியில வந்து எங்களுடைய 23 குளங்கள் கட்டாம இதுவரையும் இருக்கிற குளங்கள்ல 4 குளங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
எந்தெந்த குளம்? எந்தெந்த குளம்?
புனரமைப்புக்கான அதாவது நித்திய வச்ச குளம் கூட 65ஆம் ஆண்டு உடைக்கப்பட்டு அது பிறகு திருப்பி 2013ஆம் ஆண்டு கட்டப்பட்டு 2012ஆம் ஆண்டு திருப்பி கட்டப்பட்டு திருப்பி உடைக்கப்பட்டு இப்போ திருப்பி அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. அதற்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் 2 பாலம்
எவ்வளவு அந்த குளத்துக்கு பாருங்க, குளம்பாரியா சொல்லுங்க. குளம்பாரியாக எந்தெந்த குளத்துக்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு, எப்ப ஒதுக்கிறது பதில் சொல்லுங்க.
எல்லாம் லிஸ்டா ஆனா அதெல்லாத்தையும் வந்து பாடமாக்கி சொல்லல, அதுதானே என்ன அதெல்லாம் லிஸ்ட்டை பார்த்து தானே சொல்லணும்.
பாடமாக இப்ப இப்ப இங்கதான் கூட ஊழல் இருக்கு ஐயா. கொஞ்சம் பாருங்க ஐயா. இப்போ நீங்க குளத்தை பட்டியல தெரிஞ்சதா இல்ல? நான் உங்களை என்ன திருப்பி கேட்டேன், இந்த பட்டியல் வந்தா என்னோட அடுத்த பட்டியல் இருக்கு, எத்தனை குளத்தை உடைச்சிருக்குது, எத்தனை குளம் நீர் இல்லாம இருக்குது, நீங்க சொல்லுங்க. இந்த 4 குளம் உடைக்கப்பட்ட குளம்.
சரி, ஓகே. நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வியை நான் திருப்பி உங்கள்ட்ட கேட்கிறேன்.
நான் அரசியல்வாதி இல்ல, நீங்களா அரசியல்வாதி.
நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வியை திருப்பி கேட்கிறேன்.
நான் அரசியலுக்கு வரல. நீங்க நான் அரசியல்வாதி இல்ல, நான் அரசியலுக்கு மக்கள் பிச்சை எடுத்துட்டு வரையில.
நீங்கள் எங்களோட பெரிய அரசியல்வாதி, நீங்கள் எங்களை விட பெரிய அரசியல்வாதி.
நான் உங்கள்கிட்ட கேட்கறது இப்ப நான் என்ன கேட்டேன்?
என்ன அப்படித்தான் விவாதிச்சு கொண்டிருக்கிறீங்க.
இப்ப ஏன் நீங்க பதட்டப்படுறீங்க?
அதாவது போராட்டத்தை பற்றியும் அதை பற்றியும் இதை பற்றியும் காய்ச்சி நீங்கள்,
ஏன் பதட்டப்படுறீங்க? நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? எந்த குளத்துக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டது, எப்ப ஒதுக்கப்பட்டதுன்னு நான் கேட்டேன். அதுக்கே நீங்க இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
நாங்கள் பதட்டப்படையில, இதெல்லாம் பாடமாக்கிட்டு வைக்கல.
அப்ப பதில சொல்லுங்க.
அப்ப முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளருக்கு கொஞ்சம் பாருங்க, NPP அரசாங்கம் ஆளுகிற அரசுல முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு அவருடைய பேரை போடாம நான் வன்னி தமிழ் வாரேன், அந்த பேரை கூட போறேன்.
சரியா? நீங்கள்
அப்ப அவருக்கு கூட முல்லைத்தீவு மாவட்டத்துடைய அமைப்பாளர் இருக்கக்கூடிய அவருக்கு NPP ஆளும் அரசாங்கம் எந்தெந்த குலத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிறேன்னு தெரியாதவர் இன்றைக்கு தமிழ் தேச விடுதலை பற்றி பேச வாரார். அப்ப நான் எத்தனை குளம் உடைக்கப்பட்டிருக்குது, எத்தனை காலமா அந்த குளத்துக்கு நீர் இல்லாம இருக்குன்னு கேட்கிறேன். நீர் இல்லாம இருக்குன்னு கேட்கிறேன்.
நீங்கள் தமிழ் தேசியம் என்று கேட்கிறீங்களே, தமிழ் தேசியம் என்று கதைக்கிறீங்களே, நீங்கள் இன்றைக்கு மக்கள் வந்து தமிழ் தேசியத்தை விரும்ப இல்லை.
நான் கூட இப்ப என்ன கேட்டேன், இப்ப நான் கூட என்ன கேட்டேன், நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அதை வந்து நீங்க உங்களுக்கு தமிழ் மக்கள் அடிச்ச செருப்பால் அடிச்ச உங்களுக்கு தெரியலையா?
நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? இப்போ கேட்ட கேள்விக்கு பதிலத்தாப்பா. பார்த்த இங்கதான் ஊழல் இருக்கு, இங்கதான் உங்களோட ஊழல் இருக்கு.
மக்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க NPPக்கு.
இப்ப நான் கேட்ட கேள்வி இங்க உங்களோட ஊழல் மாட்ட போகுது.
நீங்கள் என்னத்தை ஊழல் என்று சொல்றீங்க? ஊழல் என்றா என்னன்னு தெரியுமா? ஒதுக்குற நிதியில செய்யறது தான் ஊழல்.
இப்ப
உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
இப்ப அப்ப சொல்லப்பா, முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளருக்கு எவ்வளவு காசு ஒதுக்கிறேன்னு தெரியல அப்படியா?
ஊழல் என்றா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஊழல் என்றா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அப்ப எதுக்கு முல்லைத்தீவு அமைப்பாளர் நீங்க இருக்கிறீங்க? உங்களுக்கு அங்க உங்களோட மாவட்டத்துக்கு உங்க அமைப்பாளர் இருக்கக்கூடிய உங்களுக்கு அரசாங்கம் ஒதுக்கிற காசு தெரியாண்டால் அப்ப முல்லைத்தீவு அமைப்பாளர் நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? எந்த குலத்துக்கு ஏன் அது தெரியாம நிக்கிறீங்க? அப்ப அது தெரியாம நீங்க எதுக்கு மக்களுக்கு அரசியல் செய்ய வந்தீங்க? அப்ப இது உருட்டு இல்லாம இதுக்கு என்ன பேரு? இதுக்கு பேர் என்ன?
நீங்க நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன். 30 வருஷ போராட்டத்துல நாங்கள் அழிஞ்ச நாங்கள் அழிக்கப்பட்ட நாங்கள், சரியா?
நான் 30 வருஷம் போராட்டத்தை கேட்டேன். நான் 30 வருஷம் போராட்டத்தை பற்றி கேட்க, அதை பற்றி கேட்கறது உனக்கு உரிமை இல்லை, அதுக்கு தகுதியும் இல்லை.
30 வருஷ போராட்டத்துல அழிஞ்ச நாங்கள் அழிக்கப்பட்ட நாங்கள். நீங்கள் இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து கொண்டு நீங்கள் பெரிய பெரியா கும்மி அடிச்சு கொண்டிருக்கலாம்.
நான் உங்களோட அரசை பற்றி கேட்கறதுக்கு பதில சொல்லு.
ஆனா நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும், சரியா?
உங்களோட அரசு இப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன்? நான் என்ன கேள்வி கேட்டேன்? குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு எனக்கு தெரியல.
நீங்கள் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து கொண்டு நீங்கள் கும்மி அடிச்சு கொண்டிருக்கலாம்.
இரண்டாவது நீங்க அடிச்சுட்டா பொக்கெட்டுக்குல முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் ஒதுக்கின அவ்வளவு காசையும் பொக்கெட்டுக்கா போட்டார். அல்ல பதில் வந்திருக்கு. இப்ப 4 குளத்துக்கு காசு அனுப்பினா
அது வந்து அது அப்படி என்று சொன்னா உங்களை அந்த தமிழ் தேசியம் பேசுறார்கள் இருக்காங்க இல்லோ, அவங்க செய்யற வேலை தான் இந்த ஒதுக்குற காசை ஒதுக்க என்னென்று கிளிநொச்சியில 11 பார் வந்து 18 பார் என்னண்டு 19 பார் வந்தது என்னண்டு தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற நீங்கள் எப்படி ஐயா பார் கொண்டு வந்தீங்க?
நீ தமிழ் உங்களோட கட்சியை பற்றி பேசு. முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் சரியாப்பா? சரி சரி முல்லைத்தீவு வாங்க வாங்க, நான் வாரேன், பதிலுக்கு வாரேன்.
19 பார் எப்படி கொண்டு வந்தீங்க? 19 பார் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிறீங்க, எப்படி கொண்டு வந்தீங்க 19 பார்?
நான் பதிலுக்கு வாரேன், நான் பதிலுக்கு வாரேன். தம்பியில பதிலுக்கு நான் வாரேன்.
எப்படி கொண்டு வந்தீங்க 19 பார்? அல்லது நீங்கள் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற நீங்கள் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட காசுகளை நீங்க வாங்காம இருந்தீங்களா?
தம்பியில நான் பதிலுக்கு வாரேன்.
வாங்காம இருந்தீங்களா?
சரி 19 முல்லைத்தீவு மாவட்ட
எந்த ஸ்ரீதரனா இருக்கலாம், இந்த கஜேந்திரனா இருக்கலாம், நிர்மலநாதனா இருக்கலாம், இந்த அடைக்கலநாதனா இருக்கலாம், அல்ல கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கலாம், அல்ல கஜேந்திரமா இருக்கலாம். எல்லாரும் ரணிலாலையும் ஐந்தையாலையும் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் அவலத்தையும் பாராளுமன்றத்தாலையும் வாங்கி கொண்டு தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு கொடுப்பனவும் இல்லாம, எந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு அமைச்சும் தேவையில்லை, எங்களுக்கு உரிமைதான் வேணும் என்ற நீங்கள் ஏன் நீங்க பாராளுமன்றத்துக்கு கொடுக்கப்பட்ட நிதியை வாங்குனீங்க?
சரி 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 கொஞ்சம் பாருங்க. என்ன கேள்வி, என்ன கேள்விக்கு பதில ஐயா, இந்த கேள்விக்கு பதில தாப்பா.
வாங்காம இருக்கலாமே, ஏன் வாங்குனீங்க?
மாட்டிட்டா இப்ப நீ மாட்டிட்டா பாரு, பொண்ணு கொடுத்து அடிவானிட்டா. இப்ப நான் கேட்கிறேன், 19 சாராய கடையெல்லாம், அந்த 19 சாராய கடை முல்லைத்தீவு மாவட்டத்தில் கூடிய 19 சாராய கடைகள் யாருடைய பெயர்ல இருக்கு? ஏன் நீங்க அறிவிக்கல? எந்த கட்சி வச்சுக்க முதலாளி ஏன் நீங்க சொல்லல? 19 பார் வச்சுக்கிறது மற்ற கட்சின்னு சொல்ற நீங்கள் அந்த 19 பார் யாருடைய பெயர்ல இருக்குது, யார் வச்சு நடத்துற, ஒரு பார் என்ன வருமானம் என்ன, ஒரு நாளைக்கு அதனுடைய செலவு மொத்த வருமானம் சொல்லுங்க. ஒரு மாதம் அதனுடைய அந்த பார் வருமானம் என்ன?
இப்ப நாடு இருக்கிற நிலைமையில நாங்கள் அதுக்கான ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கேன்.
அப்ப பதில் அப்ப உருட்டாத, அப்ப உருட்டாத, உருட்டாத.
நான் இருக்கிற நிலைமையில உங்களுக்கு வந்து அதுதான் முக்கியமா முன்னுக்கு தேவை.
உன் கட்சியை பற்றி பேசாம உன் கட்சியை பற்றி பேசு. அந்த புள்ளி விவரம் கொண்டு வந்தா 19 பார் யாருடைய பேரை சொல்லு, பேரை சொல்லு, பேரை சொல்லு.
தமிழ் மக்களாகிய நாங்கள், தமிழ் மக்களாகிய வழியா கேட்டுக்கொள்ளுங்க, தமிழ் மக்களாகிய நாங்கள் அல்லது வன்னியில் இருக்கக்கூடிய நாங்கள் அல்லது வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் வாக்களித்தது வந்து நாட்டினுடைய அபிவிருத்திக்கும் நாட்டுடைய முன்னேற்றத்துக்கும் எங்களுடைய விடுதலைக்காக.
அப்ப எதுக்கு வாரப்பட்டி கலைஞ்ச? 55 பேர், 55 பேர்,
ஆனால் நீங்க நினைச்ச மாதிரி நீங்க நினைச்சதான் உடனே கொண்டு வந்து வைக்கணும், இதைத்தான் செய்யணும் என்று சொல்லி வாக்களிக்காத உங்களுக்கு
55 பேர், 55 பேர் சாவறாங்க இல்ல. நான் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? 19 பார் நான் என்ன கேட்டேன்? முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் NPP அரசாங்கம் உங்களோட NPP பற்றி பேசப்பா.
நீங்க மீட் பண்ணாதீங்க, நீங்க மீட் பண்ணாதீங்க. உங்களுக்கு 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 முள்ளந்தண்ட எம்பில பிழை இருந்தால் நீங்க ஏன் மீட் பண்றீங்க?
உங்களோட இங்க வாப்பா தம்பி, கொஞ்சம் இல்லப்பா. உங்களோட கட்சியை பற்றி பேசு. 4 குலத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு சொன்ன வக்கில்ல. 4 NPP முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளருக்கு NPP முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் வண்டவளத்தை பாருங்க.
ஏன் நீங்க மீட் பண்றீங்க? அண்ணா இங்க வாங்க, அண்ணன் இங்க வழியா வாங்க, அண்ணன் இங்க வாங்க.
இந்த படிக்காத கூட்டங்கள், மொக்க கூட்டங்கள், இவங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போற கேடு கட்ட கூட்டம் இல்ல, பொக்கெட்டுல காசு அடித்த கொள்ள கூட்டம், அரசியல் பிச்சை எடுக்கிற நக்கி பிழைக்கிற நாய் கூட்டம், நக்கி பிழைக்கிற நாய் கூட்டம்.
நீங்கள் வந்து ஒரு மனிதரை வந்து மட்ட அண்ணா நீங்க வந்து ஒரு தடவை மட்டம், நீங்க புளிப்பூச்சாண்டி காட்டாதீங்க. நீங்க புளியும் இல்ல, நீங்க புளியும் இல்ல, கொட்டையெடுத்த புளியும் இல்ல, ஒரிஜினல் புளியும் இல்ல,
பயில் இருக்கா? கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? நான் தம்பிட்ட என்ன கேட்டேன்?
புளிப்பூச்சாண்டி காட்டாதீங்க. மீட்
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றாப்பா.
தகுதி இல்லையா உங்களுக்கு கதைக்கிறதுக்கு? உங்களுக்கு கதைக்கிறது தகுதி இல்லையா? நீங்க புளிப்பூச்சாண்டி காட்டாதீங்க.
ஆமா சரி, நான் என்ன கேள்வி கேட்டேன்?
நீங்க ஏன் வெளிநாட்டுல இருந்து புளிப்பூச்சாண்டி காட்டுறீங்க? ஏன் வெளிநாடுகள்ல இருந்து புளிப்பூச்சாண்டி காட்டுறீங்க?
நான் அப்ப எதுக்கு, அப்ப எதுக்குடா வெளிநாட்டு வெளிநாட்டு இங்க வா, இங்க வா, NPP.
வாங்கல நாட்டுக்கு அரசியல் செய்வோம், வாங்க நாட்டுக்கு அரசியல் செய்வோம். விடுதலை புலிகளுடைய அடுத்த அரசியல் நடவடிக்கை என்ன? விடுதலை புலிகளுடைய அடுத்த அரசியல் நடவடிக்கை என்ன?
சரி,
நீங்கள் என்ன செய்யறீங்க?
நான் பதில் தாரேன், நான் பதில் தாரேன், நான் பதில் பேச விடு.
ஏன் விடுதலை புலிகளை காட்டி மக்களை சாவடிக்க நிற்கிறீங்க?
நான் பதில் தாரேன், பதிலா விடு.
விடுதலை புலிகள் என்றது மௌனிக்கப்பட்ட போராட்டம்.
நான் பதில் தாரேன், விடுறாப்பா, பதில சொல்ல விடுறா.
விடுதலை புலிகள் என்றது மௌனிக்கப்பட்ட போராட்டம். புலிகளை வச்சு பூச்சாண்டி காட்டாதீங்க, புலிகளை வச்சு பூச்சாண்டி காட்டாதீங்க.
இப்ப நான் பதில் தாரேன் விட. என் கேள்விக்கு பதில் இருந்தியா? நான் வந்து என்ன பேச விடப்பா, நீ பேச போற பேச விடு. மக்களே, இப்படி எல்லாம் உரிக்கணும் மக்களை வச்சு பாருங்க. இவர் சொன்னார் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வளவு குளம் இருக்குன்னு கேட்டார். 23 குளங்கள் வந்து உடைக்கப்பட்டிருக்கா. நான் கேட்டேன் எந்த குளம் எவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டு பதில் தெரியல, தனக்கு தெரியாதான். முல்லைத்தீவு நான் கலைக்கு மட்டும் குறுக்க வரக்கூடாது. அப்ப 23 குளம் இருக்குன்னு சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன் வந்து எத்தனை குளம் உடைக்கப்பட்டு எத்தனை குளம் தண்ணி இல்லாம எத்தனை வருடங்களா இருக்குன்னு கேட்டதுக்கு பதில் இல்ல. 65ஆம் ஆண்டு கதை 75ஆம் ஆண்டு கதையை கொண்டு வராரு. அப்ப 4 குளத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டால் ஒரு குளத்துக்கு சராசரியாக எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு கேட்கிறேன். அது எனக்கு தெரியாதாம். NPP அரசாங்கத்தினுடைய ஆளுகிற அனுர அரசாங்கத்தினுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் இருக்கக்கூடிய அண்ணால் அவர்களுக்கு அந்த அரசாங்கம் ஒதுக்கிற நிதித்தொகை தெரியல. அப்ப இதுல எந்தெந்த குளத்துக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இங்கதான் ஊழல் நடந்தது. குளத்தை கட்டாமல் அனுப்பின காசா பொக்கெட்டுக்கா போட்டா இது உருட்டன்றன். இரண்டாவது கேள்வி பாருங்க, முல்லைத்தீவு மாவட்டத்தில் 19 பார் வச்சுக்கன்னு சொல்றாரு. நான் என்ன செய்ய கேட்கிறேன்னா, 19 பார் என்றால் நீங்கள் புதுசா வந்த கட்சி அல்லவா? ஆமா. அப்ப இந்த 19 பார் உங்களுக்கு முன்னதாக வந்த தமிழ் தேசிய கட்சிகள் வைத்திருக்காங்க என்றால் இந்த 19 பார் இது என்னென்ன கட்சி இந்த பேரை கொண்டவர், இதுக்கு மாசம் இவ்வளவு வருமானம் வருது, இவர்களை குடிக்க வச்சு மக்களை படுகொலை செய்யறான் கொண்டு வா, நான் ஏற்கனவே பரப்புரை செய்யறேன் உனக்கு ஆதரவா? நான் மாட்டேன்னு சொல்லலையே, நானும் பாரேன், நானும் முல்லைத்தீவு அமைப்புக்கு சார்பா வாரேன். இந்த 19 பாரையும் இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதி வைத்துக்கிற மக்களை வேட்டியை கலட்டோம்னு நானும் பரப்புரை செய்யறேன். நான் இதுல ஒத்து வாரேன்னு சொல்றேன்.
எனக்கு இந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளை பரப்ப வேணுமே தவிர இன்னொரு கட்சிக்கு பேசக்கூடாது. இந்த இடத்தில் இந்த 19 பார் உங்களுக்கு ஓட்டுகளை பரவுவதற்கும் மக்களிடத்தில் வேகமாக பரவுவதற்கும் சாதுரியமான சாணக்கியமான ஒரு தரவு. அப்ப 19 பார் இது வந்து செல்வம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வச்சுக்கிறார், செல்வம் மணிக்கரணம் வச்சுக்கிறார், இது வந்து தமிழ் கட்சியில இவர் வச்சுக்கிறார், இந்த கட்சி வச்சுக்கிறார். இந்த பார் வந்து ஒரு மாதம் இவ்வளவு வருமானம் பெறுகிறது, இதனுடைய லாபம் வந்து இவ்வளவு வருகிறது, அரசாங்கத்துக்கு இவ்வளவு வரி கட்டுகிறார்கள். இந்த பாரால் இந்த இடத்திலே இத்தனை குடும்பங்கள் தாலி அறுக்கப்பட்டிருக்குது, விதவை பெண்களா இருக்கிறார்கள். நாள்தோறும் இதுக்கு பதில் வரும். நீங்க கொண்டு வாங்க, நான் சார்பா வாரேன். ஒரு நாளைக்கு இன்றைய ஆளுகிற இன்றைய நாள்ல ஒரு நாளுக்கு 55 பேர் குடிச்சு சாகுறான். ஒரு மதியத்துக்கு 2 பேர் இலங்கையில குடிச்சு சாகுறான். 33 பேர் பூ பிடிச்சி சாகுறான். ஒரு நாள் விபத்துல நாடளாவிய ரீதியில 7 பேர் சாகுறான். ஒரு நாளுக்கு விபத்துல 100 பேர் காயப்படுறான். புற்றுநோய்க்காக வந்து 900 கோடியை வருஷத்துக்கு ஒதுக்குறான். சீக்கிரம் பிடிச்சும் தண்ணி அடிச்சுக்கு வந்த புற்றுநோய்க்காக 900 கோடியா ஒதுக்குறான் இலங்கை அரசாங்கம். அப்ப 900 கோடியை நீ எதுக்கு ஒதுக்கணும்? இந்த முறையை கட் பண்ணு. அப்ப நீங்கள் உங்களோட கட்சி சார்ந்து நான் கேள்வி வைக்க வந்தால் நீங்கள் மற்ற கட்சியை பற்றி பேசுவதற்கான காரணம் என்ன? உங்களுடைய கட்சியை பற்றி பேசுங்க, அதுதான் பரப்புரையா இருக்கும், அதுதான் ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய கட்சியை பற்றி கேட்டா மற்ற கட்சிக்கு எதுக்கு வாரீங்க? அதுக்கு வராங்க, எங்கட கட்சி இது செஞ்சிருக்கு, இது இவ்வளவு பண்ணிருக்குது. அப்ப இலங்கையில வடக்குமான முல்லைத்தீவு மாவட்டம் வறுமைக்குள்ளான மாவட்டம், புனரமைப்பு செஞ்சீங்களா? இல்ல. நீங்க சொல்லுங்க 228 குளம் இருந்தாண்டு. அப்ப அந்த 228 குளத்தையும் புனரமைப்பு செஞ்சிருந்தால் வந்து நான் எவ்வளவு ராணுவம் இருக்குன்னு கேட்டேன், அது சொல்லல பதில். எவ்வளவு காணியை விடுவிச்சீங்க அது சொல்லல. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கேப்பா புலவும் இருக்கு இல்லையா? கேப்பா புலவு காணியை விடுவிச்சிட்டா? இன்றைக்கு நான் எத்தனையாயிரம் ஏக்கர்ல 3900க்கு மேற்பட்ட ஏக்கர்ல ராணுவம் இருக்குது. ஏன் ராணுவம் இருக்குது? ஏன் காணி வைக்கிறீங்க? இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்துல நீதிபதி எதுக்கு தப்பி ஓடினாரு? பதில் சொல்லுங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர் நான் கேட்கிறேன், முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி ஏன் தப்பி ஓடினாரு?
நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்டு முடிச்சிட்டீங்களா? இல்ல இல்ல, நீங்கள் இப்படியே வந்து கேள்வியை கேட்டு கொண்டு போறீங்களா? இல்ல கேட்டு முடிச்சிட்டீங்களா?
கேள்வி கேட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் வந்துட்டீங்களா?
கேப்பாப்பிலோ பற்றி நான் சொல்லுவேன்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
சரி, ஓகே ஓகே, நான் இப்போ ஒன்றா சொல்லிட்டு வரேன்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துட்டீங்களா?
கேப்பாப்பிலோ ஓகே.
நான் கேட்ட கேள்வி எந்த கேள்விக்கு பதில் வந்தீங்க? நீங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
வன்னிமைந்தன், நீங்கள் போதையில இருக்கிறீங்களா? நியாய